பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்ட ஏழு பாலங்கள் உடைந்துள்ளதாக ஒரு தவறான பொய்யான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அது உண்மையல்ல, தவறான செய்தி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாம் உறுதியாக தரமாக மக்கள் பயன்பாட்டில் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட அந்த பாலம் தொண்ணூறு நாட்களில் தென்பெண்ணை ஆற்றில் வந்த வெள்ளை நீரில் அடித்துச் செல்லப்பட்டதுதான் அதிர்ச்சியான தகவல். அதற்கு காரணம், சாத்தனூர் அணையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் அடி தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்து விடப்பட்டது. அதற்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கழித்து இப்பொழுதுதான் தென்பெண்ணை ஆற்றில் இவ்வளவு நீர் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு பாலம் கட்டுகின்ற பொழுது அதற்கு ஏற்ற வடிவமைப்பு செய்ய வேண்டும். அதற்கு முன்பு தென்பெண்ணை ஆற்றில் எவ்வளவு நீர் சென்றுள்ளது என்ற ஆய்வை மேற்கொண்டு அதற்கு ஏற்றவாறு பாலத்தினுடைய வடிவமைப்பு அமைக்கப்பட்டு பாலம் கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கு தினம் இந்த பாலம் சேதமடைந்திருக்கின்றது. மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி வீணாயிருக்கிறது. அதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவுதான் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். என்றால் ஒரு அரசாங்கம் மக்களுடைய வரிப்பணத்தை செலவழிக்கின்ற பொழுது உன்னிப்பாக ஆய்வு செய்து அது சரியான முறையிலே திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு முழு பொறுப்பு இந்த ஆட்சியுடைய அலட்சியத்தால் இன்றைய தினம் மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி வீணடிக்கப்பட்டிருக்கின்றது.